Hi friends, welcome to Johanna Academy. Taluk SI எக்ஸாம்க்கான box content test number 3 இதற்கான ஆன்சர் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனல்ல நம்ம அப்டேட் பண்ற இந்த பாக்ஸ் கண்டென்ட் டெஸ்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா 11th 12th school புக்ல உள்ள பாக்ஸ் கண்டென்ட்ல இருந்தா உங்களுக்கு நம்ம எடுக்கிறோம். சரிங்களா? ஸோ தாலுக் எஸ்ஐ எக்ஸாமை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா 11th 12th school புக்ல உள்ள பாக்ஸ் கண்டென்ட்ல இருந்து தான் உங்களுக்கு அதிகமாக கொஸ்டின்ஸ் வரும். சரிங்களா? ஸோ தாலுக் எஸ்ஐ எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்றவங்க இதை தொடர்ந்து நீங்க மிஸ் பண்ணாம செக் பண்ணிக்காங்க. ஓகே, இந்த டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் பேப்பர் PDF பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் சேனலில் நான் அப்டேட் பண்றேன், அதை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்காங்க. ஓகேங்களா? ஒருவேளை நீங்க நம்ம வாட்ஸ்அப் சேனல்ல இல்லை அப்படின்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வாட்ஸ்அப் சேனல்ல ஜாயின் பண்றதுக்கான லிங்க் வந்து அவைலபிளா இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்க ஜாயின் பண்ணிக்காங்க. ஓகே, இல்ல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. டேஸ் என்னும் எதிர் ஆக்சிஜனேற்றி நிறைந்தது நிலக்கடலை. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பிளெவனால். சரிங்களா? இந்த பிளெவனால் அப்படிங்கிற எதிர் ஆக்சிஜனேற்றி நிறைந்தது தான் நிலக்கடலை. சரிங்களா? அடுத்தது ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. 1 கிராம் கொழுப்பு எத்தனை கிலோ கலோரியை தருகிறது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ 9 கிலோ கலரி. சரிங்களா? ஸோ 1 கிராம் கொழுப்புல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 9 கிலோ கலரி அடங்கி இருக்குது. சரிங்களா? அடுத்தது மூணாவது கொஸ்டின், 1 கிராம் புரதம் எத்தனை கிலோ கலோரியை அளிக்கிறது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி 4 கிலோ கலரி. சரிங்களா? ஸோ 1 கிராம் புரதத்துல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4 கிலோ கலரி வந்து இருக்குது. சரிங்களா? நம்ம சேனல் சார்பாக பார்த்தீங்கன்னா வரக்கூடிய தாலுக் எஸ்ஐ எக்ஸாமுக்காக 40 days crash test batch அப்படிங்கிற டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதில் ஜாயின் பண்ணுறதுக்கான ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய். சரிங்களா? ஸோ இந்த டெஸ்ட் பேட்சுக்கான ஷெடியூல், அதுக்கப்புறம் மாடல் PDF பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை டவுன்லோட் பண்ணி பாருங்க. சரிங்களா? ஸோ 1000 ரூபாய் பே பண்ணி இந்த 40 days crash test பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் ஒரு 35 டாபிக் உங்களுக்கு கொடுப்பேன். சரிங்களா? ஸோ இந்த 35 டாபிக்ல இருந்து தான் இதுவரை நடந்த தாலுக் எஸ்ஐ எக்ஸாம்ல உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டாபிக் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுவேன். அந்த டாபிக்ல இருந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நைட்டு ஒரு டெஸ்ட் வைப்பேன். சரிங்களா? ஸோ மொத்தமா இந்த 35 டாபிக்கை நீங்க தெளிவா படிச்சுட்டீங்க அப்படின்னா ஜிகே பார்ட்ல நீங்க நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சைக்காலஜிக்கும் உங்களுக்கு கொஸ்டின் வர டாபிக்கா செலக்ட் பண்ணி சைக்காலஜியை பொறுத்தவரை உங்களுக்கு ப்ராக்டிஸ் செட் மாதிரி உங்களுக்கு நான் கையில் கொடுப்பேன். சரிங்களா? ஸோ இந்த 40 நாள்ல அந்த பேட்சில் நம்ம கொடுக்கக்கூடிய கண்டென்ட்டை தெளிவாக படிச்சு நீங்க ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக நீங்க எஸ்ஐ எக்ஸாம்ல பாஸ் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ நீங்க 1000 ரூபாய் பே பண்ணி இந்த தாலுக் எஸ்ஐ எக்ஸாமுக்கான டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ண விருப்பப்பட்டீங்க அப்படின்னா I want taluk SI test batch அப்படின்னு டைப் பண்ணி 9385950322 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான ஜாயினிங் ப்ரொசீஜர் நான் அப்டேட் பண்ணுவேன். ஸோ விருப்பம் உள்ளவங்க நீங்க ஜாயின் பண்ணிக்காங்க. சரிங்களா? ஓகே, இப்போ மூணாவது கொஸ்டின் பாருங்க.
சாரி, நாலாவது கொஸ்டின், தேசிய ஊட்டச்சத்து நிறுவனத்தின் தலைமையகம் ஹைதராபாத்தில் உள்ளது. ஸோ முதல் கூற்று பார்த்தீங்கன்னா சரியானதுதான். சரிங்களா? அடுத்தது ரெண்டாவது பாருங்க, இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கழகத்தின் தலைமையகம் புதுடெல்லியில் உள்ளது. ஸோ ரெண்டாவது கூற்று பார்த்தீங்கன்னா சரியானது. ஸோ அதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, கூற்று 1, 2 சரி. அடுத்தது அஞ்சாவது கொஸ்டின், இவற்றுள் தாவரத்தின் தண்டு பகுதி எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, இஞ்சி. சரிங்களா? ஸோ இஞ்சி தான் இங்க கொடுத்திருக்கிறதுல தாவரத்தோட தண்டு பகுதி. அடுத்தது ஆறாவது கொஸ்டின், பொருத்துவ கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, நம்ம பொருத்தலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, பூண்டு. இந்த பூண்டுல பாத்தீங்கன்னா ஆலின் அப்படிங்கிற புற்றுநோய் எதிர்ப்பு சக்தி காணப்படுது. சரிங்களா? அடுத்தது பாருங்க, கிராம்பு, லவங்கம். இது பாத்தீங்கன்னா நுண்ணுயிர் எதிர்ப்பியா செயல்படுது. அடுத்தது பாருங்க, ஏலக்காய். இது பாத்தீங்கன்னா கொழுப்பை கரைக்குது. சரிங்களா? அடுத்தது பாருங்க, வெந்தயம். இது பாத்தீங்கன்னா ரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துது. சரிங்களா? ஸோ இதற்கான ஆன்சர் பாத்தீங்கன்னா ஏக்கு 3, பிக்கு 4, சிக்கு 2, டிக்கு 1. ஸோ ஆப்ஷன் 1 தான் சரியான ஆன்சர். அடுத்தது ஏழாவது கொஸ்டின், இந்தியாவிலேயே அதிக மிளகு உற்பத்தி செய்யும் மாநிலம் எது? ஆன்சர் பாத்தீங்கன்னா கேரளா. சரிங்களா? ஸோ இந்திய மிளகு உற்பத்தியில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 95% கேரளால தான் நடைபெறும். அடுத்தது எட்டாவது கொஸ்டின், குணமடையும் செயல்பாட்டிற்கு உதவி புரியும் வைட்டமின். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, வைட்டமின் சி. சரிங்களா? ஸோ இந்த வைட்டமின் சி தான் குணமடையும் செயல்பாட்டிற்கு உதவி புரியுது. அடுத்தது ஒன்பதாவது கொஸ்டின், திசுக்களை பழுது பார்த்தல் மற்றும் குணமடைய செய்தல் என்னும் முக்கிய பணியை செய்வது எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, புரதங்கள். சரிங்களா? அடுத்தது பத்தாவது கொஸ்டின் பாருங்க, கூற்றுகள் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, நம்ம பார்க்கலாம். முதல் கூற்று பாருங்க, ஜாதிக்காய் பாக்டீரியா எதிர்ப்பி, கிருமி நாசினி, நுண்ணுயிர் எதிர்ப்பி போன்ற ஆற்றல்களை கொண்டது. ஸோ முதல் கூற்று பார்த்தீங்கன்னா சரியானதுதான். ரெண்டாவது பாருங்க, குங்குமப்பூ வலிப்பு நோய் மற்றும் தோல் வியாதிகளை குணப்படுத்தும். ஸோ ரெண்டாவதும் பார்த்தீங்கன்னா சரியானதுதான். ஸோ அதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, கூற்று 1, 2 சரி. அடுத்தது 11வது கொஸ்டின், இரத்த சிவப்பணுக்கள் உருவாக்கம் மற்றும் நரம்பு மண்டலத்தின் ஆரோக்கியமான செயல்பாட்டிற்கும் தேவையான வைட்டமின். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி, வைட்டமின் B12. சரிங்களா? இந்த வைட்டமின் B12 இரத்த சிவப்பணுவோட உருவாக்கம், அதுக்கப்புறம் நரம்பு மண்டலத்தின் ஆரோக்கியமான செயல்பாட்டிற்கு பார்த்தீங்கன்னா அவசியமானது. சரிங்களா? அடுத்தது சரியான இணையை தேர்வு செய்க. கீழே ஒரு 3 இணை கொடுத்துருக்காங்க பாருங்க. சுக்ரோஸ் இரட்டை சர்க்கரை சரியா தான் இணைஞ்சிருக்கு. குளுக்கோஸ் ஒற்றை சர்க்கரை சரியா தான் இணைஞ்சிருக்கு. அடுத்தது செல்லுலோஸ் கூட்டு சர்க்கரை, இதுவுமே சரியா தான் இணைஞ்சிருக்கு. ஸோ ஆப்ஷன் டி அனைத்தும் சரி.
அடுத்தது 13வது கொஸ்டின், தசைகளின் செயல்பாடுகளுக்கு அவசியமான புரதம். ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஆக்டின் மற்றும் மயோசின். இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா தசைகளோட செயல்பாடுகளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான புரதங்கள். அடுத்தது பொறுத்து கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, நம்ம பொருத்தலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, தொல்லுயிர் படிவ எரிபொருளாக சேமிக்கப்படுவது பார்த்தீங்கன்னா சாம்பல் கார்பன். அடுத்தது வளிமண்டலம் மற்றும் கடல்களில் சேமிக்கப்படுவது நீல கார்பன். அடுத்தது தொழில் ரீதியாக உருவாக்கப்படும் காடுகளில் சேமிக்கப்படுவது பழுப்பு கார்பன். அடுத்தது நிலக்கரியை பயன்படுத்தும் மின் உற்பத்தி நிலையங்களில் வெளியிடுவது கருமை கார்பன். ஸோ எல்லாமே சைட் சைட் தான். ஓகேங்களா? ஸோ ஏக்கு 1, பிக்கு 2, சிக்கு 3, டிக்கு 4. ஸோ ஆப்ஷன் 1 தான் சரியான ஆன்சர். அடுத்தது 15வது கொஸ்டின், ஓசோனை அளவிட உதவும் அளவு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ டாப்சன். சரிங்களா? அடுத்தது 16வது கொஸ்டின், உடலின் திரவ சமநிலைத்தன்மையை பாதுகாக்கவும் சவ்வுடு பரவுதல் அழுத்தத்தினை ஒழுங்குபடுத்தவும் இன்றியமையாத புரதம் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி அல்புமின். சரிங்களா? அடுத்தது 17வது கொஸ்டின், நமது உடல் செல்கள் பிராணவாயு பெற உதவும் வைட்டமின் எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி வைட்டமின் B2. சரிங்களா? அடுத்தது 18வது கொஸ்டின் பாருங்க, கூற்றுகள் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க, நம்ம பார்க்கலாம். கூற்று 1 பாருங்க, ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் இதய நோய்களிலிருந்து பாதுகாப்பை அளிக்கின்றன. ஸோ முதல் கூற்று பார்த்தீங்கன்னா சரியானதுதான். ரெண்டாவது கூற்று பாருங்க, ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் உடல் வளர்ச்சி மற்றும் மூளையின் வளர்ச்சிக்கும் செயல்பாட்டிற்கும் அவசியம். ஸோ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா சரியானதுதான். ஸோ ஆப்ஷன் ஏ கூற்று 1 மற்றும் 2 சரி. அடுத்தது 19வது கொஸ்டின், சிறிய துகள்களை கொண்ட ஏரோசால்கள் வளிமண்டலத்தில் நுழையும் பொழுது சூரிய கதிர்வீச்சினை பிரதிபலிப்பது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஏஎன்பி. சரிங்களா? ஒரு சிறிய துகள்களை கொண்ட ஏரோசால்கள் பார்த்தீங்கன்னா வளிமண்டலத்தினுள் நுழையும் கதிர்வீச்சினை பிரதிபலிப்பது பார்த்தீங்கன்னா பசுமை இல்ல வாயு அப்படின்ட்டு சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ பசுமை இல்ல வாயுவை பார்த்தீங்கன்னா ஆல்பிடோ விளைவு அப்படின்ட்டு சொல்லுவாங்க. சரிங்களா? So option A and B. அடுத்தது 20வது கொஸ்டின், டிஎன்ஏ பாலிமரேஸ் என்ற நொதியானது முதலில் எந்த பாக்டீரியாவில் இருந்து பிரித்தெடுக்கப்பட்டது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தெர்மஸ் அக்வாட்டிக்ஸ். அடுத்தது யானைக்கால் நோயை மலபார் கால்கள் என்று அழைத்தவர். ஸோ இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், ஆப்ஷன் ஏ கிளர்க். அடுத்தது 22வது கொஸ்டின், தாவர சுட்டிக்காட்டிகளை சரியாக பொருத்துக. ஏ பாருங்க, சல்பர் டை ஆக்சைடு சுட்டிக்காட்டி, இது பார்த்தீங்கன்னா லைக்கன்கள் ஃபைனஸ். அடுத்தது நைட்ரேட் குறிகாட்டி சுட்டிக்காட்டி, ஆன்சர் பார்த்தீங்கன்னா சாரி பெட்டூனியா கிரைசாந்திமம். அடுத்தது புளோரைட் மாசுபாடு சுட்டிக்காட்டி, இதுக்கு பார்த்தீங்கன்னா கிளேடியோலாஸ். கன உலக தூய்மை கோடு சுட்டிக்காட்டி, இது பார்த்தீங்கன்னா ரெபினா சூடோ அகேசியா. ஸோ இதற்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏக்கு 2, பிக்கு 3, சிக்கு 4, டிக்கு 1. ஸோ ஆப்ஷன் 2 தான் சரியான ஆன்சர். அடுத்தது 23வது கொஸ்டின். மூட்டுக்கள், இதய வாழ்வுகள், உறுப்புகளின் சுவர்கள் மற்றும் தமனியின் சுவர்கள் போன்ற இடங்களில் ஏற்படும் கொலஜன் உற்பத்தி குறைபாடு. சரிங்களா? இங்க உற்பத்தி குறைபாடுன்னு போட்டிருக்காங்க, கொலஜன் உற்பத்தி குறைபாடு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா டன்லாஸ் சிண்ட்ரோம். சரிங்களா? அடுத்தது 24வது கொஸ்டின். போபால் விஷவாயு சம்பவத்தில் கசிந்தது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி மெத்தில் ஐசோசைனேட். சரிங்களா? இதை வந்து மிக் கேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, MIC மிக் கேஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்தது 25வது கொஸ்டின். டேஸ் நிறமி 420 நானோமீட்டர் அளவுடைய குறைந்த அலைநீளமுடைய ஒளியை உணர்கின்றன. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி சயனாப்சின். சரிங்களா? அவ்வளவுதான். Thank you.